வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். எல்லாரும் இந்த மார்கழியோட தொடர் பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ரொம்ப நன்றி, சந்தோஷம், வணக்கம். ஏன்னா நம்ம போ போடுற எல்லா பதிவுகளுமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அதுக்கு ஆதாரம் சாட்சியம் பார்த்தா நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற கமெண்ட்ஸ் தான். அதில் நிறைய பேர் ரொம்ப பாசிட்டிவ் தான், நிறைய பேர் இல்லை, எல்லாருமே எனக்கு வந்தது இது வரைக்கும் எல்லாமே நூற்றுக்கு இருநூறு சதவிகிதம் பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆதரவுனால தான் நான் தொடர்ந்து பல பதிவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஓகே, ஏன்னா சில வியூஸ் வந்து நல்லா போகும், சிலது போகாது. அதனால் அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன். நம்ம என்ன தகவல் கொடுக்குறோம் மக்களுக்கு, அதை பற்றி மட்டும்தான் நான் யோசிக்கிறது. ஸோ இப்போ மார்கழி ஆரம்பிச்சோம்னா முப்பது நாளைக்கு தொடர்ந்து தொடர் பதிவுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். திருப்பாவை, திருவெம்பாவை, அதோடு சேர்த்து சிறப்பு தகவல்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன்ஸ். அது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலது தெரியாமையே இருந்திருக்கலாம். ஸோ அதனால் இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலை இன்றைக்கி அதை பற்றி பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது மார்கழி பதினெட்டாவது நாள். ஸோ திருவெம்பாவை திருப்பாவை சிறப்பு தகவல் என்னன்னு பார்த்தா, எப்படி ஒரு விரதம் இருக்கணும், விரதம் இருக்கும்போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ விரதம் எல்லாரும் நானும் இருக்கிறேன்னு இருக்காங்க, அது ஒரு முறையாக செய்யும்போது மட்டும்தான் அதுக்குண்டான பலன்கள் நமக்கு சீக்கிரமே கிடைக்கும். வாங்க இன்னைக்கு நம்மளோட பதிவுக்குள்ளே போகலாம். திருவெம்பாவை மார்கழி பதினெட்டாவது பாசுரம் என்னன்னு பார்க்கலாம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் மின்னோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்பது மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்த பதினெட்டாவது பதிகம். இதுல என்ன சொல்ல வர்றாரு, அண்ணாமலையாரை பத்தி எடுத்தோன்னே அவர் எப்பயுமே நமச்சிவாய வாழ்கதான் சிவபுராணமே ஆரம்பிச்சிருப்பாரு. இதுல அவரோட பெருமை எப்படி சொல்றாரு பாருங்க. அண்ணாமலையாரை போய் யாரு சகல ஜீவராசிகளும் ஓர் அறிவு படைத்த உயிரினம் முதல் தேவலோகம் விண்ணோர்கள் தேவர்கள் முதல் அமரர்கள் அனைத்து கடவுள்களும் சேர்ந்து அவரை போய் பாதத்தை பணியிடுறாங்க. அப்படி அவங்கெல்லாம் தேவர்கள்லாம் என்ன வச்சிருப்பாங்க, மணித்தொகைன்னா மணி மூடி, அதுல பல நவரத்தினங்கள் வந்து பதிக்கப்பட்டிருக்கும். அது அப்படி ஒளி வீசி கொண்டிருக்கிறதாம். அவை அனைத்தும் அண்ணாமலையார் பாதம் பட்டவுடன் அப்படியே ஒளி மங்கி போய்விடுதாம். அதை அடுத்த ரெண்டு லைன்ல எப்படி சொல்றாரு பாருங்க. அதை எப்படி ஒப்பிடுறாருன்னா, எப்படி வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இரவு நேரத்துல நட்சத்திரங்கள் எல்லாம் மின்னுமோ, அப்படி ஒரு நட்சத்திர கூட்டம் பளபளக்குமோ, ஆனா சூரியன் ஒன்று வந்ததுக்கு அப்புறம் அது எதுவுமே நம்ம கண்ணுக்கு புலப்படாது. அந்த மாதிரி தான் சிவபெருமானோட ஒளி, அவரோட அருள் நம்ம மேல பட்ட உடனே நம்மள்கிட்ட இருக்கிற அனைத்தும் விதமான கர்ம வினைகளும் நீங்கிவிடுங்கிறத இதை அப்படியே நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அடுத்த நாலு லைன்ல பாருங்க.
அதாவது எந்த ஒரு பிறப்புமே கேவலம் அல்ல என்பதை எவ்வளோ அழகாக சொல்ல போறாங்க. பெண்ணாகவும் ஆண் ஒரு சிவபெருமான் எல்லா அனைத்துமே சிவத்துக்குள் அடக்கம்னு சொல்லிடுறாங்க. அது பாருங்க, மூன்று தான் பிரிவு, ஆணினம் பெண்ணினம் அலி. அலி பாருங்க அந்த காலத்திலே இருக்கு. இது நம்ம எல்லாருக்கும் மகாபாரத காலத்துல இருக்கிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். மாணிக்கவாச சுவாமிகளும் அவ்வளோ அழகான வார்த்தை அலின்றதை பயன்படுத்தியிருக்காரு. இன்னைக்கு நாம் அதை வேறு விதமாக பயன்படுத்துகிறோம். பேர்பட்ட சிவனை பாடுறதுக்கு எல்லா பிறப்புமே அதுக்குள்ளே இருக்கிறவரை போய் நம்ம சீக்கிரம் வா, அந்த திருக்குளத்தில் போய் போய் நீராடலாம் அப்படின்ட்டு அழகாக சொல்கிறாரு மாணிக்கவாசக பெருமான். இதில் திருப்பாவை உந்துமத களிற்றதன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய் வந்துணங்கும் கோழி அடைத்தனக்கான் மாதவி பந்தல் மேல் பால் பல்கால் குயிலினங்கள் குவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்பதான் முதல் முறையா நப்பின்னையை வந்து நமக்கு அறிமுகப்படுத்துறாங்க. நப்பின்னை யாரு? நந்தகோபரின் மருமகள் இல்லையா? ஏன்னா கண்ணபிரானோட கிருஷ்ண பரமாத்மாவோட மனைவி. ஏன்னா அவர் பூலோகத்தில் தான் இருக்காரு. அப்ப நப்பின்னையை எழுப்புறாரு. அந்த நப்பின்னை எப்படி வந்து பா இது பண்றாரு? ஃபர்ஸ்ட் நந்தகோபாரோட பெருமையை சொல்றாரு. களிற்றன் ஓடாத தோல்வுடன் புறமுதுகிட்டு ஓடாத வீர பெருந்தகை நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். இப்ப நப்பின்னாய் எப்படி ஒப்பிடுறா பாருங்க. கந்தம் கமழும் கும குழலி, நப்பின்னையின் அந்த கூந்தல் அழகான நறுமணம் மிக்க மலர்களால் சூடப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிற நப்பின்னையே கோழியெல்லாம் எழுந்துருச்சு, நீ இன்னும் எஞ்சிக்கலையா? நீ எப்படி? பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான், எல்லா குயிலினங்களும் குவிடுச்சு, கோழி எழுந்துருச்சு. நீ பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. பந்தார் விரலினா கை விரல்கள் வந்து எப்படி இருக்கான், அப்படியே பூமலர் மாதிரி இருக்கிறதா. அப்பேற்பட்ட கைவிரலை கொண்டுள்ள நப்பின்னையே செந்தாமரை கையால் சீரார் வலை ஒழிப்ப, உன்னோட கையோட வலையில் கொஞ்சம் சத்தம் கேட்குமே, அது எழுந்து தாமரை கூட முழிச்சிருச்சு. ஆனா நீ இன்னும் கடை திறக்கல. எதுக்கு? உன்னுடைய கணவரின் புகழ்பாட நாங்க எல்லாம் வந்திருக்கோம், நீ எழுந்து கொஞ்சம் அந்த கதவை தான் திறஞ்சுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அழகா கேட்குறாங்க நம்ம ஆண்டாள் நாச்சியார். இன்னைக்கு சிறப்பு தகவல் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, விரதம் எப்படி இருக்கணும், விரதம் இருக்கும்போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நானும் விரதம் இருக்கேன்னு சொல்லலாம், சாப்பிடாம இருந்துட்டா மட்டும் அது விரதம் ஆகாது. விரதம்னா அந்தந்த கடவுளுக்கு, எந்த கடவுளுக்கு நாம் இருக்கிறோமோ அதை பற்றினதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முருகப்பெருமான் ஒரு முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்குன்னா அதுக்கு நம்ம சேனல்ல நிறைய எப்படி இருக்கணும்னு போட்டிருக்கோம். சிவபெருமானுக்கு விரதம் இருக்குன்னா அதுக்கும் வந்து ஒரு முறை இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த முறையை தெரிஞ்சு அதுபடி பண்ணணும். ஸோ இப்போ வந்து எப்படி விரதம் இருக்கணும், எந்த ஒரு விரதம் முதல் முதல் நாங்கள் எப்போவுமே வழக்கமாக இருக்கிறாங்க, நிறைய விரதங்கள் இருக்கும். அதோடு இதுனா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் எந்த விரதமும் இருந்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் விரதமே இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பதிவு. முதல்ல யா என்ன வேண்டுதலுக்காக விரதம் இருக்கிறீங்க, அது சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸை முதல்ல கலெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு பெரும் பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனை கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை, என்ன பண்ணுறது தெரியல. நீங்கள் சிவபெருமானை கும்பிட்றீங்களா? நம்ம சேனல்லேயே நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். அதுவும் முக்கியமாக இந்த நாற்பத்தெட்டு நாள் கழுத்து நெரிக்கிற பிரச்சனைக்கு சிவபெருமானை கும்பிட்றவங்க அந்த மாசில் வீணை மாலை மதியம் வீசுத்தென்றலும் இங்கிழமையினில் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணை நிலை இந்த நாலு வரி பதிகத்தை சொன்னாலே நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணி பாருங்க, கழுத்து நெரிக்கிற பிரச்சனை இருந்தாலும் தீரும். அதே மாதிரி முருகப்பெருமான், முருகப்பெருமான்னா திருப்புகழ் இருக்கு, அதுக்கு நம்ம இது சேனல்லேயே ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவருக்கு நிறைய பதிகங்கள் பாடல்கள் இதுவே இருக்கு, பெருசு பெருசாக இருக்கும் அவருக்கு உண்டானதெல்லாம். அதை நான் தனியாகவே அட்டாச் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் தாண்டி எந்த ஒரு விரதம் முதல் முதல்ல ஆரம்பிக்கிறவங்க வளர்பிறையில் ஆரம்பிங்க. ஓகேவா? முதல் நான் இது வரைக்கும் எந்த விரதமும் இல்லைங்க, இப்போதான் முதல் முறை இருக்கேன். வளர்பிறையில் ஆரம்பிங்க. ரெண்டாவது பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிங்க. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு தான் எந்த ஒரு பொது பலனும் கிடையாது. ஏன்னா அது தேவர்கள் வணங்கும் காலம். அப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக தான் முடியும். வைப்ரேஷன்ஸ் அதிகம் இருக்கிறது நம்ம பூமிக்கு. அதனால எந்த ஒரு விரதம் முதல் முதல் ஆரம்பிக்கிறவங்க அந்த நாலரைலேருந்து ஆறுக்குள்ள ஆரம்பிச்சிருங்க. அது வந்து பிரம்ம முகூர்த்தம் அந்த வேலை. அது இப்போ ராகு காலம், யமகண்டம், நாலு கிழமை எதுவும் பார்க்க வேணாம். ஆனால் வளர்பிறையில் ஆரம்பிங்க. ஏன்னா முதல் முதல் ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அது நல்லபடியாக வளர்ந்து நமக்கு நல்லபடியாக வளரணும். அதுக்கப்புறம் அவருக்கு உண்டான நெய்வேத்தியம், மலர்கள், அந்தந்த கடவுளுக்கு உண்டான மலர்கள் தெரிஞ்சுங்க, அதை வாங்கி வச்சுங்க முன்னாலே. வீட்டில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நல்லா தூப தீபம் சாம்பிராணி போடுங்க. வீட்டில் இருக்கிற கெட்ட எண்ணங்கள்லாம் ஒழியும். அதெல்லாம் தாண்டி அந்தந்த கடவுளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு படிக்க வேண்டிய நிறைய பதிகங்கள், நிறைய பாடல்கள் இருக்குது. இப்போ முருகப்பெருமானுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்க. ஆனால் எந்த கடவுளாக இருந்தாலும் முதல்ல அந்த கடவுளுக்கோட மூல மந்திரம் தெரிஞ்சுங்க, அந்த கடவுளோட காயத்ரி மந்திரம். இதை நீங்கள் ஜபிச்சாலே பல பிரச்சனைகள் தீரும். முதல்ல இதெல்லாம் இப்போ நைவேத்தியம் வைக்கணும், சுவாமிக்கு என்ன பண்ணணும், அவருக்கு உண்டான இது தெரிஞ்சுக்குங்க. அவருக்கு உண்டான நாள் கிழமை தெரிஞ்சு அந்த நாளில் கூட நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் முதல் முதல்ல சிவபெருமானுக்கு எது வேண்டிட்டு இருக்கீங்கன்னா திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறது நல்லது. ஏன்னா திங்கட்கிழமை சோமவாரம் இல்லையா, அவருக்கு உகந்த நாள், அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். இல்லையா அவருக்கு உண்டான சிவராத்திரி, இல்லை அவருக்கு உண்டான பிரதோஷம், அந்த மாதிரி அந்தந்த கடவுளுக்கு முருகப்பெருமானா சஷ்டி, கிருத்திகை, இல்லை நாள் எனக்கு வேணும்னா செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிக்கலாம், வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது. ஸோ அதை விட முக்கியம், விரதம் இருக்கிறவங்க பகலில் சாப்பிடாம இருக்கிறதா, மதியம் சாப்பிடாம இருக்கா, இல்லை முழு வேளை சாப்பிடாம இருக்கிறதா, அதையும் தீர்மானம் பண்ணணும். ஏன்னா நானும் பேருக்கு இருக்கிறேன்னு மூணு வேளையும் சாப்பிடாம பச்சை தண்ணி கூட இருந்தால் அவள் தான் நம்ம உடம்பு இப்போ படுத்த படுக்கையாகி நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த நிலைமைக்கு போகணும். நம்ம உடம்பு எப்படி இருக்குன்றது கண்டிப்பாக அவங்களுக்கு, நம்மளால் ஒரு வேளை சாப்பிடாம இருக்க முடியுமா? காலை வேலையை சாப்பிட்டு சாப்பிடாம இருந்துட்டு சாமி நிறைவேறு பண்ணிட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே, பன்னெண்டு மணி அதுதான் ஒரு ஒரு பொழுது உணவுங்கிறது அந்த பன்னெண்டு மணியோடு முடிஞ்சிடும். பன்னெண்டு மணியோடு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மதியம் சாப்பிட்டுட்டு உங்கள் வேலையை தொடரலாம். இல்லைங்க எங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, ரெண்டு வேளையும் என்னால் சாப்பிட முடியல, சாயங்காலம் ஆறு மணிக்கு குளிச்சு முடிச்சுட்டு அந்த பதிகம் பொதுப்பலன்கள்லாம் படிச்சுட்டு முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து சாமி கோயிலுக்கு போய்ட்டு தீபம் ஏற்றிட்டு சாப்பிடணும், தாராளமாக பண்ணலாம். எல்லாமே அவங்களோட உடல்நிலை கருத்தில் கொண்டு இதெல்லாம் ஒரு முறை. இதுக்கப்புறம் மதியம் சா தூங்கக்கூடாது விரதம் இருக்கிறவங்க, அது வீட்டில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க. என்னைக்கு விரதம் இருக்கிறோமோ அன்னைக்கு அன்னதானம் கண்டிப்பாக செய்யணும். அது ரொம்ப பலனை சீக்கிரமே நமக்கு பெற்றுத்தரும். ஓகேங்களா? அது ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்ச ரெண்டு இட்லி ஒரு வடை. அதே மாதிரி மதிய சாப்பாடுக்கு ஒருத்தர் உங்களுக்கு ஒரு ஹோட்டலில் வாங்கி நல்ல சாப்பாடு காசாக கொடுக்கறத விட இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க பசிக்கு தீங்கும். நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, கண்டிப்பாக கோயிலில் வெளியில் நிறைய பேர் இருப்பாங்க, அன்னதானத்துக்கு டோக்கன் கிடைக்காத எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு நாலு பேர் கூட நீங்கள் வாங்கி தரலாம். கண்டிப்பாக இப்படி நம்ம பண்ணும்போது நம்ம வேண்டுதல் உடனடியாக நடக்கும். அதை விட இன்னொன்று முக்கியம், முறையாக அந்தந்த கடவுளோட நாள் தெரிஞ்சு அதுக்குண்டான இது தெரிஞ்சு புக்ஸு அதுக்குண்டான பதிகம் காயத்ரி மந்திரம்லாம் தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க. அதே மாதிரி ஒரு கடவுளை கும்பிடுங்க. இவங்க சொன்னாங்கன்னு அதை கும்பிட்றது, அவங்க சொன்னாங்கன்னு இந்த கடவுள் மாதிரி அப்படி பண்ணக்கூடாது. அது கடவுள் மேலோட ஒரு நம்பிக்கையற்ற தன்மையை கொடுத்துரும். அதனால் ஒரே கடவுளை கும்பிடுங்க. அவருக்குண்டான நாலு கிழமை நட்சத்திரம் எல்லாம் பார்த்து கும்பிடுங்க. கண்டிப்பாக நாம் நினச்சது நடக்கும். எந்த இதுக்காக நாம் இருக்கிறோமோ அது கண்டிப்பாக கண் ஆண்டவன் நிறைவேற்றி தருவார். ஆனால் நமக்கு ஒரு விடாத ஒரு உறுதியும் நம்பிக்கையும் வேணும். அது மட்டும்தான் நம்ம உடனே நடக்காது. அதையும் தெரிஞ்ச நான் இருந்தேன் எல்லாம் ஒழுங்காக இருந்தால் நடக்க நடக்காது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.